ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விரைவில் ஒரு நல்ல செய்தின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மே 1ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் 2 புதிய பொருட்கள் இது கட்டாயமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி புதிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மத்திய அரசாங்கம் கூடுதல் தானியம் வந்து வழங்குவதற்காக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. 2028 வரைக்கும் கூடுதல் தானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கிலோ ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. கூடுதல் தானியம்னு பார்த்தீங்கன்னாக்கா அரிசி அது வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்க போகிறாங்க. இதற்கு முன்னதாக NPHH சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. NPHH and PHH கேடுக்கு மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக வழங்கப்பட்ட அரிசியோடு சேர்த்து அன்ன யோஜனான்னு சொல்லிட்டு திட்டத்தின் மூலமாக கூடுதல் அரிசி வழங்கப்பட்டிருந்தது. அது வந்து கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னதாக அந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ திரும்ப அந்த திட்டத்தை 2028 வரைக்கும் செயல்படுத்தணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் கூடுதல் குடும்ப அட்டைதாரர்கள், அரிசி அட்டைதாரர்கள், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு கூடுதல் அரிசி வழங்க வேண்டும். சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு 2 கிலோவும் NPHH அரிசி அட்டைதாரர்களுக்கு 5 கிலோ வரைக்கும் கூடுதலான அரிசி வழங்க வேண்டும் சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த மத்திய அரசாங்கம் உத்தரவை பேஸ் பண்ணி தமிழக அரசாங்கம் அந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. அந்த திட்டம் மே 1ஆம் தேதியிலேருந்து வரப்போகுது. மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடைகளில் பாமாயில் பருப்பு தட்டுப்பாடு உள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டு மேல் நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசாங்கம் உடனடியாக எந்தெந்த ரேஷன் கடையிலாம் பொருட்கள் பற்றாக்குறை இருக்கிறதோ அதற்கு வந்து ஆப் மூலமாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் PDS ஆப்னு ஒன்று இருக்கும். தமிழ்நாடு கூட்டுறவு ரேஷன் கடைகளுக்கான PDS app மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணும் பட்சத்தில் அந்த ரேஷன் கடைக்கு புகார் வரும் பட்சத்தில் அந்த புகாருக்கு மேல் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும். எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லை என்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்கக்கூடாதுன்றதையும் தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ரேஷன் கடைகளில் பருப்பு பாமாயில்லாம் கரெக்டாக கொடுக்கணும், எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் எல்லா ரேஷன் அட்டைக்காரர்களுக்கும் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் கூட்டுறவுத்துறை செயலாளர் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.